இந்த மனம் திரும்புதல். மனம் திரும்பும்போது கடவுள் அங்கே என்ன செய்றாருன்னு சொன்னால் நமக்கு ஒரு உறைவிடத்தை கட்டுகிறார். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த உடலில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? உன் கண்ணு இங்கே இருக்குது, பல்லு இங்கே என்ன இருக்குது, காற்று இருக்குது, கிட்னி இருக்குது, கணையம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, இந்த உடலில் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு நரம்பு நாடிகள் இருக்குது, நிறைய கோடிக்கணக்கான செல்கள், உயிர் அணுக்கள், அந்த உயிர் ஆற்றல்கள் நம்ம உடலில் இருக்குது. இதில் நீங்கள் நான் சொல்கிறது எங்கே இருக்கும் சொல்லுங்கள்? இந்த உடலில் நான் எங்கே இருக்கிறேங்கிறது தெரியாதனால தான் இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிட்ருக்கிறோம்னு சொன்னால் இருளுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறோம், அறியாமையில் உட்காந்துட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய கஷ்டத்திற்குள்ளேயும் கவலைகளுக்குள்ளேயும் துன்பங்களுக்குள்ளேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மனிதன் தான் யார் என்பதையும் நான் எந்த நிலையிலே கடவுளால் உண்டாக்கப்பட்டேன் என்பதையும் நான் எங்கே இருக்கிறேன். நான் ஆதாமை பார்த்து ஆண்டவர் கேட்டார், ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இன்னைக்கு அதே கேள்வி இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்க இன்னைக்கு எங்கே இருக்கிறீங்க? பார்த்திபன் நீ எங்கே இருக்கிறா? இப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து நீ எங்கே இருக்கிறன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் சொல்லுங்க. செத்து போனா இந்த உடல்ல இருந்து ஒருத்தன் போயிட்டான், இந்த உடல்ல இருந்தாலும் எங்கே இருக்கான்? இந்த உடல்ல இப்போ இருபது வயசு வரைக்கும், ஐம்பது வயசு வரைக்கும், அறுபது வயசு வரைக்கும், எழுபது வயசு வரைக்கும் இந்த உலகத்தில் இந்த உடல்ல இருந்தான். இந்த உடல்ல எங்கே இருந்தான்? ஆ, இருதயத்தில் இருக்கானா? சொல்லுங்க கொஞ்சம். ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா அது ஒரு ஒரு சட்டமாக, ஒரு கடமையாக எல்லா இடத்துலையும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் எல்லா கிறிஸ்தவர்களும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஆராதனைக்கு, பூசைக்கு, ஜெபம் பண்ணுறதுக்கு, ஜெப கூட்டத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னா போகிறாங்க. வீட்டு ஜெப கூட்டம், அந்த ஜெப கூட்டம் எல்லாத்துக்கும் போகிறாங்க. சரி, அங்கே கடவுள் வந்தாரா, கடவுளை பார்த்தீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு நம்மள்கிட்ட பதில் இருக்கா? நம்மகிட்ட பதில் இருக்கா? இல்லைன்னா நாம் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம், ஏமாந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏமாளி யாரு தெரியுமா? பிரதர் ஒரு ஏமாளி, அவர் ஏமாந்துட்டு தான் இருப்பார். நான் ஏமாளி இல்லை. கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி கோயிலுக்கு போகிற அத்தனை பேரும், கடவுளை பார்க்காம வர்ற அத்தனை பேரும் யாருன்னு சொன்னால் ஏமாளிகள்.
அத்தனை பேரும் ஏமாளிகள். யாருமே கோயிலில் போய் ஜெப கூட்டத்தில் போய் என்ன செய்யலைன்னா கடவுளை என்ன செய்யலை, பார்க்கல. நான் அப்படி கோயில்லையோ ஜெப கூட்டத்திலையோ போய் கடவுளை பார்க்கலைங்க. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் கை வைத்துங்க. இல்லை இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜெப கூட்டத்துக்கு போகிறவங்க, ஆராதனைக்கு போகிறவங்க யாராவது கடவுளை கோயிலில் நான் ஜெப கூட்டத்தில் போய் பார்த்தேன் வந்தார் அப்படின்னு யாராவது சொல்ல முடியும்னா நீங்கள் என்ன செய்யலாம்? கமெண்ட்ஸில் என்ன செய்யலாம்? ம் நான் பார்த்தேன் அப்படின்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். ஏன்னா நீ இருக்கிறதே உனக்கு தெரியாது. இந்த உடல்ல நீ எங்க இருக்கிறனே தெரியல. கடவுள் கட்டிய ஆலயம் இந்த உடல் தான். இந்த மனிதன் கையினால் கட்டப்பட்ட இந்த ஆலயங்கள்ல அவன் இனத்துல மார்பில் கட்டினாலும் சரி, எதுல கட்டினாலும் சரி, அதுல நான் என்ன செய்ய போறது இல்லை, வாசம் பண்ண போறது. இது மாட்டுத்தோல். நேற்று ஒருத்தர் வந்து கேட்டார், முப்பது வருஷமா இப்படியே இந்த தரை இப்படி தானே இருக்கு, இந்த இடம் அப்படி தானே இருக்கு, இதை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அழகாக நல்ல சோடிச்சு இது பண்ணலாம்ல அப்படின்னு. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இது வரக்கூடிய மக்களை என்ன செய்யணும்? கொள்ளையடிக்கணும், ஏமாற்றணும். ஆண்டவருக்கு கொடுங்க, காணிக்கை கொடுங்க, தசம்பாகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாவப்பட்ட மக்களை என்ன செய்யணும்னு சொன்னால் சித்திரவதை பண்ணி ஏமாற்றி அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நாம் என்ன செய்யணும்? என்னத்தையாவது அவங்களுக்கு சொல்லி எடுத்து என்ன செய்யணும்? அதை பிடுங்கி இதை இந்த தரையில் இந்த இந்த மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்ட அந்த மண், இந்த சரீரம் இந்த மண்ணில் என்ன உட்கார மாட்டேன்னா சொல்லுது அப்படின்னு அவரால் ஒன்றுமே சொல்ல முடியலை. நான் தான் கேட்குறேன், இன்றைக்கி பெரிய பெரிய ஆலயங்கள் ரொம்ப அழகாக கட்டி, கோபுரங்களை பெருசாக கட்டி, அங்கே திறப்புலா இதெல்லாம் வந்துச்சு, இப்போ நிறைய சாமியார்கள், பிஷப்பு, இன்னும் பாஸ்டர், நிறைய பாஸ்டர்மார்கள் இப்படியெல்லாம் இந்த கோயிலை திறந்து இந்த கோயிலில் வழிபாடு நடத்துகிறோமே, ஆராதனை பண்ணுறோமே, இங்கே கடவுள் இருக்காரா? நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் கேட்குறேன். அதுக்கப்புறம் தான் நான் என்ன செய்ய போகிறேன்னா, கடவுள் எங்கே இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதனால இன்னைக்கு என்ன நடக்குன்னு சொன்னா, நாம் நம்மையே இன்னும் அறியவில்லை. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. நல்ல கைதட்டி. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா. நல்லா கைதட்டி. எப்போதும் எனக்கு போதுமையா, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. இப்ப கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அவர் எங்க இருக்காரு? ஆலயம் இருதயத்தில் இருக்கிறார். அப்படி ஆலயத்தில் இருக்கிறார். இது எந்த போத சாமியார் சொன்னாரு? பைபிள்ல இருந்து இதை நீங்க என்ன செய்யணும்னா கண்டுபிடிக்கணும். அதனால தான் நீங்க என்ன செய்யணும்னா கடவுளுடைய வார்த்தையை நீங்க தேடணும். தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு. பிரசங்கி சங்க திருவுரையாகும். பிரசங்கியில எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆன்மா, ஒரு மனிதன் எங்கே இருக்கிறான் என்று சொன்னால் அவன் முகத்திலே இருக்கிறான். அகத்தின் அழகு சொல்லுங்க, அகத்தின் அழகு எங்க தெரியும்? முகத்தில் இருக்கிறது. இது போல ஒரு மனிதன் இந்த உடல்ல அவன் வாழக்கூடிய பகுதி எதுன்னு சொன்னா இந்த முகம். இதை சங்கத்திருவுரை ஆகமத்துல பிரசங்கியில அங்க அழகா என்ன செய்வார்னா ஞானி எழுதுவார். வாசிங்க பார்ப்போம், வாசிங்க. எடுக்க எவ்வளவு நேரமா? பிரசங்கி எட்டாவது அதிகாரம் முதல் வசனம் பத்து தடவை சொல்லிட்டேன்.
ஞானமுள்ளவனுக்கு ஒப்பானவன் யார்?
ஞானம் உள்ளவனுக்கு ஒப்பானவன் யார்?
காரியத்தின் தாற்பரியத்தை அறிந்தவன் யார்?
கார்பரியத்தின்
காரியத்தின் தாற்பரியத்தை
காரியத்தின் தாற்பரியத்தை அறிந்தவன் யார்?
மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும்.
இந்த ஞானம்ங்கிற இடத்துல இன்னொரு மொழிபெயர்ப்புல இருந்தா ஆன்மா. ஒரு மனிதனுடைய ஆன்மா அவன் முகத்திலே, ஞானம் ஒரு மனிதனுடைய முகத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. கைதுங்கள் பார்ப்போம். நீங்க எங்க இருக்கீங்க? நான் எங்க இருக்கேன்? என்ன பார்க்கணும் எங்க பார்க்கலாம்னா முகத்துல பார்க்கணும். அதனாலதான் இந்த முகம், இந்த முகம்தான் என்ன செய்யும்னு சொன்னா இறைவன். அதனாலதான் உங்க முகத்தை, உங்களுடைய என்னுடைய கண்களை நான் வானத்துக்கு நேராக ஏறெடுக்கிறேன், ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை என்ன செய்கிறேன், ஏறெடுக்கிறேன். இந்த முகம் அவர் வானத்தை அன்னார்ந்து பார்க்கும் பொழுது, இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், ஒரு பிரேயர்னுடைய ஒரு அமைப்பு, ஒரு செட்டப்பை இன்னைக்கு என்ன செய்யலைன்னா இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கு, கோயிலுக்கு போறவனுக்கு என்ன செய்யலைன்னா தெரியல. அப்போ அதனாலதான் உங்கள்கிட்ட பல பல தடவை நான் என்ன சொல்றேன்னா, கண்ணை மூடி உங்கள் முகத்தை நீங்கள் மேலாக என்ன செய்ய எழுப்பி இந்த புருவத்தை மேலே உயர்த்தி நீங்கள் கடவுளை பாருங்கள். அப்படி இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மோசேயினுடைய முகத்துல அந்த பிரகாச மகிமை அவனுக்குள்ளே இருந்த அவருக்குள்ள அவருக்குள்ளே இருந்தது. ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி, கடவுளோடு நாற்பது நாள் முகமுகமாய் தரிசித்து கடவுளோடு சஞ்சரித்த ஒரு ஒரு தேவ மனிதர், மதிப்புக்குரியவர், கனத்துக்குரியவர், போற்றுதலுக்குரியவர். இன்னும் மோசேயை நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய அந்த வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து வாழ்ந்த ஒரு தேவ மனிதர். யாத்திரையாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தையும் முப்பத்தஞ்சாவது வசனத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா, மோசேயுடைய முகம் அந்த நாற்பது நாளும் கடவுளோடு இருக்கின்ற பொழுது என்ன நடந்துச்சு சொன்னா, அவனுடைய முகம் சூரியனை போல் பிரகாசித்தது. நல்லா கைதட்டி என்ன செய்வோம், அதை வாசிக்க பார்ப்போம். முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பதையும் முப்பத்தி அஞ்சாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா, மோசே
மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும்
சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு
தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கும் போது
சீனாய் மலையிலிருந்து இறங்கும் போது
தன்னோடே அவர் பேசினதினாலே
கடவுள் தன்னோடே பேசினதினாலே
தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான்.
கைதட்டுக்களை பார்ப்போம், நல்லா கரங்களை தட்டி. மோசேயுடைய முகம் என்ன செஞ்சுன்னா, கடவுளோடு பேசினதுனால அவன் தேவனை தரிசிக்க வந்த பொழுது என்ன நடக்கும்னு சொன்னா, அவன் முகம் பிரகாசித்தது. அவன் முகம் சூரியனை போல என்ன செய்ததுன்னா, மோசேயுடைய முகம் சூரியனை போல என்ன செய்ததுன்னா சுடர்விட ஆரம்பித்தது. இஸ்ராயேல் மக்கள் யோசுவா முதற்கொண்டு மோசேயினுடைய பக்கத்திலே வருகிறதற்கும் அவனுடைய முகத்தை பார்ப்பதற்கும் பயந்து கொண்டிருந்தார்கள். முப்பத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மோசேயுடைய அவருடைய முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள்.
மோசே அவரோடே பேசும்படிக்கு
மோசே அவரோடு பேசும்படிக்கு
உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும்
உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கு
முக்காட்டை திருப்ப தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்வான்.
முக்காடு போட்டுக்கிட்டார். நல்லா நீங்க கவனிக்கணும். இப்போ கடவுளும் எங்கே தான் அவனுக்கு தரிசனம் ஆகிறாரு. கடவுளுடைய தரிசனமும் கடவுளுடைய அந்த உரையாடலும் உறவாடலும் எதில் நடக்கும்னு சொன்னால் முகத்திலே நடக்கும். முகம். இயேசு மறுரூப மலையில் அவர் என்ன செய்றாருன்னா, அவர் மறுரூபமாகிறார். நீங்கள் நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு கடவுளை கடவுளை நம்ம பார்க்க வேண்டிய இடமும் நம்மை நாம் பார்க்க வேண்டிய இடமும் எதுன்னு சொன்னால் இந்த முகம். ஒருத்தன் செத்தா நீங்கள் பார்க்கணும். சாகும்போது அவங்களுடைய முகம் என்ன செய்யும்னா நல்லா பிரகாசமாக இருக்கும். அவங்க முகம் சிரிச்ச முகம், எங்கள் அம்மா முகத்தெல்லாம் பார்த்து பிரகாசமாக சிரிச்ச மாணிக்க என்ன செஞ்சுச்சு செத்தவங்க. ஏன்னா இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு விடுதலை அடைந்து விட்டது. இந்த உயிர் இந்த உடலை விட்டு விடுதலை அடையும் போது அது வேதனை இல்லா ஒரு வாழ்வுக்கு, அது சந்தோஷமான ஒரு வாழ்வுக்கு கடந்து செல்கிறது. கைதட்டி என்ன செய்வோம்?
நல்ல ஒரு ஆன்மா மரிக்கும்போது அந்த மரணத்தை அது என்ன செய்யும்னா சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும். மரணம் என்பது ஒரு மகிழ்ச்சியானது, மரணம் என்பது ஒரு சந்தோஷமானது. ஆனா இன்னைக்கு நம்ம அந்த மரணத்தை இன்னைக்கு என்ன செய்யணும், அது அந்த முகத்துல தெரியும். அந்த உடல் இதுவரைக்கும் இந்த உடல்ல இருபத்தஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் இந்த உடல்ல கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் பிரச்சனையோடும் வேதனையோடும் பாவத்தோடும் பலவிதமான சுமைகளோடும் வாழ்ந்த இந்த உயிர் ஆன்மா இன்னைக்கு என்ன செய்து விட்டது என்று சொன்னால், இந்த உடலில் இருந்து ஒரு விடுதலையின் வாழ்வுக்கு என்ன செய்து விட்டது, நிறை வாழ்வுக்கு, நிலை வாழ்வுக்கு என்ன செய்து விட்டு கடந்து விட்டது என்று சொல்லி இந்த உடல் என்ன செய்கிறது என்று சொன்னால் புன்னகைக்கிறது, சந்தோஷப்படுது. இதை இதனுடைய அர்த்தங்களும் உண்மையும் தெரியாதனால தான் நம்ம உட்கார்ந்து அடிச்சுட்டு கிடக்கிறோம், அழுதுட்டு கிடக்கிறோம். ஐயோ போயிட்டையே, ஏ ராசா போயிட்டையே, நான் இனி எப்படி வாழப்போறேன், நீ இல்லாமல் நான் அந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன செய்ய, நானும் உன் கூட சாவ போகிறேன். ஒருத்தரும் சாவ மாட்டாங்க. ஆனால் என்ன செய்வாங்க? ஆனால் மரணம் என்பது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அந்த சரீரத்தை நீ மறித்து அந்த உடலை பார்க்கணும். அந்த உடல் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறது. இதுவரைக்கும் நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறேன்? கஷ்டம் இல்லாத, பாடுகள் இல்லாத, ஒரு சுமை இல்லாத, ஒரு சுதந்திரமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு நான் என்ன செய்கிறேன், கடந்து செல்லுகிறேன். அது எதில் தெரியும்னு சொன்னால் முகத்தில் தெரியும். முகம், அந்த பாடியினுடைய பார்க்கும்போது அந்த முகம் என்ன செய்யணும், அதனுடைய பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகிறது. அப்போ இன்னைக்கு நாம் எங்கே நம்மளை எங்கே பார்க்கணும்னு சொன்னால், அதனால தான் அந்த முகத்தை நீங்கள் எப்படி வச்சுருக்கணும். நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன், பிரகாசமாக இருக்கிறேன். இந்த முகம் பொலிவு என்ன செய்யணும்னா, இந்த முகம் புன்னகையோடு இருக்கணும். சிரிச்ச முகம், ஒரு சீதேவி வீட்டில் இருக்குன்னா எப்படி இருக்கணும்னு சொன்னால், சிரித்த முகம் சீதேவியாக இருக்கணும். என்ன செய்யக்கூடாது சொல்லுங்கள்? இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி எப்பவும் என்ன செய்ய, மூஞ்சி என்ன செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. கடவுளுடைய பிள்ளைகள், மனம் திரும்பியவர்கள் புன்னகைத்து கொண்டே இருக்க வேண்டும், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். மகிழ்வார்ந்த உள்ளம் இந்த உடலை மலர பண்ணுகிறது. துயரமுள்ள மனமோ எலும்புகளை என்ன செய்கிறது, வற்றச் செய்கிறது. அப்போ இந்த உலகத்தினுடைய இவ்வுலக பாடுகள், இவ்வுலக துன்பங்கள், கஷ்டங்கள் மனம் திரும்பிய மனிதனுக்கு ஒரு தூசி போல, ஒரு குப்பை போல. அதனாலதான் போன வாரத்தில் சொன்ன, மனம் திரும்பிய மனிதர்கள், மனம் திரும்பியவர்கள் இந்த உலகத்திலிருந்து வரக்கூடிய எந்த சுமைகளை, எந்த பாரங்களையும், எந்த பாடுகளையும், எந்த வலிகளையும், வேதனைகளையும், எவ்வளவு பெரியதா நிந்தைகளை, அவமானங்களையும் அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு, கடவுள் என்னோடு இருக்கிறார், நான் கடவுளோடு இருக்கிறேன், என் கடவுளை என் முகத்திலே பார்க்கிறேன். துன்புறுத்தும் அவர்களை துன்புறுத்தும் போதும் கூட அவர்களை அடித்து வேதனைப்படுத்தி காயப்படுத்தி கடவுளை மறுதலிக்க செய்ய செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை வலியுறுத்தும் போது கூட அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த முகத்தை புன்னகையோடு வைத்திருந்தார்கள். கைத்திருங்களை பார்ப்போம்.
ஸ்தேவான் முடிய பிற என்ன செய்றாங்கன்னா கல் எடுத்து என்ன செய்றாங்கன்னா கூட்டமாக எறிகிறாங்க. இவர் என்ன செய்றாருன்னா, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் இருக்கும், வானத்தை அண்ணார்ந்து பார்க்கிறார். இவர் முகம் மேலே என்ன செய்யுது, இங்கே கல் ஏறி விழுந்துட்டு இருக்கு. இந்த முகம் யாரை பார்க்குதுன்னா, அதில் சொல்றாரு, பிதாவின் வலது புறத்தில் இயேசுவானவர் என்னை வரவேற்க எழுந்து நிற்கிறதை நான் பார்க்கிறேன். கைதிக்கு என்ன செய்வோம்? நல்லா கரங்களை தட்டி. ஏன்னா இந்த மரணம் எத்தகையது என்பதையும் நான் இந்த உடலில் எங்கே இருக்கிறேன், அதனாலதான் தலைக்கவசம், தலைச்சிரா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிப்பு என்னும் தலைச்சிராவை, ரட்சிப்பு எங்க இருக்குன்னா, ரட்சிப்பு என்னும் தலைச்சிரா எங்க இருக்கு? தலை, அந்த கவசம். இதே போல ஒரு மனுஷனுக்கு இன்னைக்கு ஹெல்மெட்டு, தலை கவசம், இது ரொம்ப மிக முக்கியமானது. ரட்சிப்பு என்னும் தலைச்சிரா, தலை கவசம். அப்போ ஒரு மனுஷனை மீட்கும் போது, ஒரு மனுஷனை விடுவிக்கும் போது அங்கே என்ன செய்யறாங்கன்னா தலைச்சிராவை அவர் என்ன செய்கிறார்? ஒரு கவசத்தை கொடுக்கிறார். இந்த எங்க நான் தான் சொல்றேன், நீங்க எங்க இருக்கிறீங்க? ஆதாமே நீ எங்கே இருக்க? பார்த்திபன் நீ எங்கே இருக்கிறா? இந்த உடல்ல நீ எங்கே இருக்கிற? இதை நம்ம அறிஞ்சிருக்கணும். இதை அறிந்து இந்த முகத்தை நீங்கள் வாட விடாமல், இந்த முகத்தை நீங்கள் இருளடைய விடாமல், நீங்கள் எந்த பிரச்சனையானாலும், எந்த கஷ்டமானாலும், எவ்வளவு பெரிய துயரமானாலும், பாடுகளானாலும் அந்த தேவனுடைய சமூகத்திலே வந்து அமர்ந்து நீங்கள் உங்கள் முகத்தை அவர் பக்கம் திருப்பும்போது உங்கள் முகம் சூரியனை போல் பிரகாசமடைகிறது. கைதட்டுங்கள் பார்ப்போம். உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே, நான் உம் சித்தம் அறியணுமே. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் நம்பியுள்ளேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். என் வாயின் சொற்களெல்லாம் உமக்கேற்றனவாய் இருப்பதாக, என் வாயின் சொற்களெல்லாம் உமக்கேற்றனவாய் இருப்பதாக. இதய விருப்பமெல்லாம் என் இதய விருப்பமெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக, உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே ஏசையா, உம்மைத்தான் நம்பியுள்ளேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். Praise the Lord. நல்ல சத்தமா சொல்லுங்களேன், கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு சொல்லுங்களேன். Praise the Lord. நீங்க நல்லா கவனிக்கணும். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, உன்னால சந்திக்க முடியாத தாங்க முடியாத ஒரு கஷ்டம்னு வரும்போது, இல்ல வேற யாராவது உன்னை அச்சுறுத்தும் போது, உன்னை நான் காலி பண்ணிடுவேன், உன்னை என்ன செஞ்சிருவேன், உன்னை இல்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த கடவுளுடைய பாதத்தில் வந்து உன் முகத்தை திருப்பி, எஜமானனை, எனது மணவாளனை, விலையேறப்பெற்ற இரத்தத்தால் என்னை மீட்டு ரட்சித்துக் கொண்டவரே, உன்னை நம்பி உன் பாதத்தில் சரணடைகிறேன். ஒரு ப்ரேயர்னா என்னன்னா, ஒரு மனுஷன் அது கோயிலுன்னு தேவையில்லை, உனக்கு பிரச்சனை எங்க இருக்கோ அந்த இடத்துல நீ உட்காரு. உன் வீட்டில் பிரச்சனைனா உன் வீட்டில் உட்காரு. நீ வேலை செய்யற பிரச்சனை இடத்துல பிரச்சனைனா உன் வேலை செய்யற இடத்துல உட்காரு. இடையில நீ போயிட்டு இருக்கிற வழியில உனக்கு ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல உட்காரு. அங்கே இப்போ ஒரு பாஸ்டரை தேட முடியுமா? பிரதரை தேட முடியுமா? அங்கே கோயிலை தேட முடியுமா? என்ன தூக்கி கோயில் கொண்டு போன்னு சொல்ல முடியுமா? ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அங்கே நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன். கைதடிங்களா பார்ப்போம். நல்லா கரங்களை. அதனால கடவுள் அதான் சொல்றாரு, நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன், தூணுலையும் இருக்கிறேன் துரும்பில். அதான் சொல்றேன், எந்த இடத்துல நீ என்ன தேடினாலும் அந்த இடத்துல நான் என்ன செய்றேன்னா ஓன்ட்ட தான் இருக்கிறேன். கோயிலில் இல்லை, கட்டடத்தில் நான் இல்லை, மனுஷங்கள் கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் கோவில்களில் நான் வாசம் பண்ணுவதில்லை. அதான் கேட்டேன் முதல்ல, எத்தனை பேர் கோயிலில் போய் கடவுளை பார்த்தீங்க? பார்க்க முடியாது. மோசே எங்கே கடவுளை பார்த்தார் என்று சொன்னால், நாற்பது நாள் இரவும் பகலும் மலையிலே போய் உட்கார்ந்து இந்த இந்த திருமுகத்தை, இந்த ஆன்மாவை, தன்னை அவர் அந்த கடவுளுடைய முகத்தோடு என்ன செய்தார்? ஒன்றித்து வைத்துக் கொண்டார்.
அதனால தான் நீங்கள் தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. உங்கள் நேரம் என்ன செய்யணும், நிமிர்ந்து நீங்கள் என்ன செய்யணும், அது மேலே தலை என்ன செய்யணும், மேலே பார்க்கணும். இந்த புருவ மத்தி என்ன செய்யணும், மேலே பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் என்ன செய்யணும். இப்போ மேலே பாருங்க பார்ப்போம், எல்லாரும் அப்படி மேலே பாருங்க, நல்லா நிமிர்ந்து பாருங்களேன். நிமிர்ந்து பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் என்ன செய்யும் சொல்லுங்களேன், இந்த இடம் என்ன செய்யும், இந்த இடம் சுழி உண்டாகும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருந்தீங்கன்னா போதும், அந்த இறைவனுடைய அருள் பிரசனம், அந்த மேகம் உங்கள் மேல் அப்படியே இறங்க ஆரம்பித்து விடும். இது அனுபவம். இது நமக்கு முன்னால் வாழ்ந்த பரிசுத்தவான்கள், நிறைவு பெற்ற நீதிமான்கள், திரளான சாட்சிகள். போன வாரத்தில் பார்த்தோம், எத்தனையோ திரளான மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சூழ்ந்திருக்கு. இவங்கெல்லாம் இப்படி அந்தந்த இடங்கள்ல என்ன செஞ்சாங்கன்னா, கடவுளை என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க இருக்கிற இடத்துல, குகையில, காட்டில், அவங்களுக்கு பிரச்சனை உள்ள இடத்துல மக்கள்கிட்ட போய் அந்தோனியார் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் கேட்கல, கடற்கரையில் என்ன செய்கிறார்னா கடவுளை பார்க்கிறார். கடவுள் தன்னோடு இருக்கிறதையும் தான் கடவுளை பார்க்கிறதையும் அந்த மீன்கள்கிட்ட சொல்றார். துள்ளி மீன்களே, கடலில் வாழ்கிற மீன்களை நீங்களாவது இந்த கரைக்கு வந்து இந்த கடவுளை என்ன செய்யுங்கள், போற்றுங்கள். மீன்கள் எல்லாம் துள்ளுது. ஒரு ஆள் வளர்த்திக்கு மேலே என்ன செய்யுதுன்னா தண்ணியிலிருந்து மேலே துள்ளி குதிக்கி டால்பி மீன்லாம் என்ன செய்யுது, உயரமாக என்ன செய்யுது. அப்போ தான் அந்த பாட்டை ஆரம்பிக்கிறார். துள்ளி வரும் மீன்களே சொல்லும் மொழி கேட்பீரோ, கள்ளமில்லா உங்களுக்கு கர்த்தர் துணையாக வந்தார். கைதுக்குங்களா பார்ப்போம். கடலிலே உங்களுக்கு வீடு கட்டி, கடலிலே உங்களுக்கு வீடு கட்டி கடவுள் உங்களுக்கு காவலுக்கு வந்து நிற்கிறார். கைதுக்குங்களா பார்ப்போம். இந்த சின்னத்தாயக்கா மகன் ஏற்றி கொண்டாந்து அன்னைக்கில் விட்டான். நான் அன்னைக்கில் அந்த வெயிலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். அவன் இறக்கி விட்டுட்டான். சரிடா போயிட்டு வா, பார்த்து போ அப்படின்ட்டு அவன் பாக்கெட்டை பிடிச்சி பார்க்கான். பாக்கெட்டில் ஏதாவது வச்சிருக்கியால? அவன் பாக்கெட்டில் ஒன்றும் இல்லைன்ன உடனே, இந்த ஏன்ட்ட ஐம்பது ரூபா இருக்குது, இதை தானே போய் கூழ் குடிச்சுக்கோ. யோசித்து பார்க்குறேன், உனக்கே அவன் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டியெல்லாம் பற்றி நெஞ்சிட்டு இருக்கான். அவன் ஈப்பில் வேலை பார்த்து சம்பளம் வாங்குறான். அவன் பாக்கெட்டில் காசு இல்லைன்ன உடனே உன் பர்ஸில் இருக்குது நீ தூக்கி கொடுக்கியே, உன்னை படைச்சவன் எப்படி இருப்பான்? இப்போ யோசித்து பாரு பார்ப்போம். அப்போ யோசித்து பார்த்தேன், உனக்கே இந்த புள்ள மேலே எவ்வளோ இருக்குன்னு சொன்னான், உன்னை படைச்ச என் அப்பனுக்கு என் மேலே எவ்வளோ அக்கறை இருக்கும். கைதுட்டுங்களை பார்ப்போம். அதனால அவன் நாம் தங்குவதற்கு கட்டிய வீடு தான் இந்த உடல். இந்த வீட்டில் நாம் எங்கே இருக்கிறோம்னு சொன்னா, முகத்திலே நடு மையத்திலே இந்த உடலையும் இந்த உலகத்தையும் ஆட்சி செய்கிற அரசர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கைதிட்டுங்களை பார்ப்போம். நாம் ராஜாக்களாக, ராணிகளாக, அரசகுல திருத்துவ கூட்டமாக, இறைவனுக்கு சொந்தமான பிள்ளைகளாக நம்ம என்ன செய்றோம், வாழ்றோங்கிறத நீ புரிஞ்சு இந்த உலகத்துல வாழணும். பிச்சை எடுத்துட்டு அலையக்கூடாது.
நம்ம வாழ்க்கையில என்ன நொ-, நொம்பலப்பட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? என்ன செய்ய, நாளைக்கு என்ன செய்ய, இன்னைக்கு என்ன செய்ய, கவலையோடு என்ன செய்யக்கூடாது? கவலைப்படுவதனால் எவன் தன் வளர்த்தியில் ஒரு முழத்தை என்ன செய்ய முடியும்? கூட்ட முடியும்? முடியாதுல்ல. முகம் எப்படி பிரகாசித்ததோ இதுபோல நீங்கள் இப்பொழுது உங்கள் முகத்தை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். உங்கள் முகத்தை தேவனுக்கு நேராக திருப்பும் போது எப்படிப்பட்ட இருளும் அகன்று போகிறது. ம். சரி. இறங்குதையா உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் தொழுகையிலே அபிஷேகம் இறங்குதையா, அப்பா நான் துதிக்கையிலே அபிஷேகம் இறங்குதையா, அப்பா நான் துதிக்கையிலே ஆனந்தம் அடைவேனையா, உம்மை நான் தொழுகையிலே ஆனந்தம் அடைவேனையா, உம்மை நான் தொழுகையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் தொழுகையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் தொழுகையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இற